கோவை மாநகராட்சி பள்ளியில் பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவ மாணவியருக்கான இலவச நீட் தேர்வு வகுப்புகள் இன்று முதல் துவங்குகிறது. இதன் துவக்க விழா சிதாம்பூரில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி அரங்கில் நடைபெற்றது.
இந்த விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாணவர்களுக்கான இலவச பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் சிதாம்புதூர் பகுதியில் நடைபெறும். இதற்கான போக்குவரத்து வசதிகள், உணவு வசதிகள் அனைத்தும் அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், தேசிய மருத்துவர்கள் தினமான இன்றே நாம் இந்த இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்பினை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார். மருத்துவ பணி என்பது பாராட்டப்பட வேண்டிய பணி, அதனை மாணவர்களாகிய நீங்கள் செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என தெரிவித்தார். இந்த பயிற்சிக்கு வந்து செல்வதற்கான போக்குவரத்து வசதி, உணவு வசதி என அனைத்து தேவைகளும் செய்து தரப்படும் என தெரிவித்தார். பி டெடிகேட்டட், பி ஹம்பிள் என்றும் அவர் இந்த வகுப்பில் தவறாமல் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் முழு கவனத்துடன் பாடங்களை படிக்க வேண்டும், முதல் முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணி படிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் நடப்பாண்டில் அரசு பள்ளியில் உயர்கல்வி சார்ந்தவர்கள் சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் அடுத்த முறை இதைவிட அதிகமானவர்கள் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் பேசிய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் டாக்டர் என்பது நம்முடைய சமுதாயத்தில் உயர்ந்த படிப்பு கடவுளுக்கு அடுத்து நாம் தேடுவது மருத்துவரேதான், மருத்துவர்கள் சமுதாயத்தில் நல்ல மரியாதை உள்ளது என தெரிவித்தார். நர்சிங் படிப்பிற்கான இடங்கள் கல்லூரிகளில் கிடைப்பது இல்லை எனவும் ஒரு வருட கடினமாக படித்தால் வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும் என கூறி அவர் செல்போனில் நேரத்தை செலவிடுவதை தவிர்த்து நன்றாக படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கல்விக்கு உதவுவதற்கு எப்பொழுதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவித்தார்.
இது வந்து பாருங்கள், இந்த ஒரு நல்ல கோயின்சிடென்ஸ் தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு வந்து ஈவினிங் கமிஷனர் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி காலையில் வந்து நம்ம ஒரு நீட் எக்ஸாமுக்காக உண்டான ஒரு ஃப்ரீ கோச்சிங் சென்டர் வந்து கார்பரேஷன் சார்பாக வந்து இந்த ஆண்டு வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி வந்து என்ன டேட்னா ஜூலை ஃபஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி என்ன இருக்குது சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்ல முடியுமா? என்ன சொல்லுங்கள், சொல்லுங்க மேடம்.
ஐந்து ஆறு மாதங்களிலே வந்து ஒரு எட்டு பேரை பாஸ் ஆக்கி, மேடம் அஞ்சு பேர் சொன்னாங்க, அதில் ரிப்பீட்டரும் சேர்த்து எட்டு பேர் மாணவர்களை கட் ஆஃப் மேலே வாங்க வச்சு நான்கு டாக்டர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மற்றவங்களுக்கெல்லாம் பிடிஎஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இதே கிளாஸ் ரூமில் உங்களை மாதிரி உட்காந்துருந்தாங்க லாஸ்ட் இயர். இந்த வருஷம் நீங்கள் சீக்கிரமே வந்துட்டீங்க. இந்த வருஷம் நீங்கள் ஆறாவது மாதமே வந்துட்டீங்க. இந்த வருஷத்தோட ஆறாவது மாதத்துலேயே வந்துட்டீங்க. கையில் வந்து நான்கு மாதங்கள் வந்து கூடுதலாக உங்கள் கையில் இருக்குது. அந்த கூடுதல் நான்கு மாதங்களையும் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் வந்து I thank personally to Sivakumar sir. அவர்கிட்ட வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃப்ரீயாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கோச்சிங்.